மக்களே, கேரளா லாட்டரி கெஸிங் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறீங்க ஒரு லைக்கை பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. லைக்கை பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. ஓகே, சண்டே நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அக்ஷயா 653வது ட்ரா 26/5/2024 தேதி என்ன ரிசல்ட்னு பார்க்கலாம். பார்க்குற முன்னாடி 25ஆம் தேதி என்ன அடிச்சுன்னு பாட்டு வந்துடலாம். கார்னியாவில் பார்த்துங்க, 542ங்க ரிசல்ட் அடிச்சிருக்கேன். 542. இதில் சி போர்டில் தான் 5 கொடுத்தோம். இந்த 3 நம்பர் கொடுத்தோம். இது பவர் எடுத்து கொடுத்துருந்தோம் நம்ம. ஓகே, ஆல் போர்டில் பார்த்துங்க, தரமாக 2ங்க நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்குது. ஸ்ட்ராங் நம்பர்னு சொல்லி இதில் 100% நேற்றே சொல்லியிருந்தோம். 542 4ங்க 4 542இல் பி போர்டில் 4ங்க நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பாஸ் ஆகிடுச்சு பார்த்துங்க. 100% எழுதி தான் தந்துருந்தோம் வரும்னு. டவுல்ஸ் வந்து 88 44 11 வரும்னு பார்த்தா எதிர்பார்த்தா அதிகபட்ச டவுல்ஸ் வரும்னு எதிர்பார்த்தா வராமல் போயிடுச்சு மக்களே. 4ங்க நம்பர் ஸ்ட்ராங்காக பாஸ் ஆகிடுச்சு. ஆனால் பார்த்துங்க, வந்திருந்தால் 4 வரும்னு எதிர்பார்த்தேன், வரல. பி போர்டில் மட்டும் சிங்கிள் நம்பர் வந்துருச்சு. ஓகே, அடுத்தது பாருங்கள், பாக்ஸ் நம்பர்னு சொல்லி கொடுத்துருந்தோம். 447லாம் கொடுத்துருந்தோம். 211 இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருந்தோம். பாக்ஸ் நம்ம டவுல்ஸ் வரனால நம்ம அதிகம் எதிர்பார்க்கல. சிங்கிள் நம்பர் 542க்கு நம்ம 47 இந்த மாதிரி நம்பர் மிஸ் ஆகிடுச்சு மக்களே. அடுத்து ஏபிபிசிஏசிலையும் 73 38 44 இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருந்தோம். 47லாம் கொடுத்துருந்தோம். 42 கொடுத்துருந்தோம். ஒரு அருமையான வெட்டி எடுத்துருக்கலாம். 12ங்க நம்பர்லாம் கொடுத்துருந்தோம். ஓகே, மிஸ்ஸிங் ஆகிடுச்சு. மொத்தமாக இன்றைக்கி ஆல் போர்டும் ஸ்ட்ராங் நம்பர்லேயே ஒரு நம்பர் பாஸ் பண்ணிக்கிறோம். ஒரு தரமான வின்னிங் மாதிரி தெரியுது. ஆனாலும் இதாக தான் இருக்குது மக்களே. இதெல்லாம் வின்னிங்கா அப்படிங்கிற மாதிரி தெரியுது. நல்லா இன்றைக்கி கணிப்பு கொஞ்சம் நல்லா எடுத்திருக்கிறேன் நம்ம கஸ்ஸிங்கு. இன்றைக்கி ரிசல்ட் வின்னிங் இருக்கிற மாதிரி இருக்குது மக்களே. வந்தால் பயன்படுத்திங்க. ஞாயிற்றுக்கிழமை என்ன ரிசல்ட்னு பார்த்துக்கலாம். ஏ போர்டு 7 இல்லை 2 மக்களே. பி போர்டு 4 இல்லை 1, சி போர்டு 3 இல்லை 9 மக்களே. பார்த்துங்க, நல்லா பார்த்துங்க. ஆல் போர்டு சிங்கிள் நம்பர் தரேன். மீண்டும் எனக்கு 4 நம்பர் வருது. 2 நம்பர் ஏன் தரேன்ட்டு இன்றைக்கி ஒரே நம்பர் தான் தரேன். உங்கள் கணக்கில் வந்து எடுத்துங்க. சிங்கிள் நம்பர் ஸ்ட்ராங் நம்பர்னு சொல்லி ஒரு 3 நம்பர் கொடுத்துருக்கேன் மக்களே. இதில் 3 நம்பரில் 2 நம்பர் எனக்கு தரமாக வர மாதிரி இருக்குது. கண்டிப்பாக ஸ்ட்ராங் நம்பரில் 100% ஒரு நம்பர் இல்லைன்னா 2 நம்பர், இந்த 2 நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு கணிப்பில் வருது. அதனால தான் இன்றைக்கி 3 நம்பர் கொடுத்துருக்கோம். அப்படியே 2 நம்பர் தான் கொடுப்போம். 3 நம்பரில் 2 நம்பர் வர மாதிரி இருக்குது எனக்கு. ஓகே, அடுத்தது பாக்ஸ் நம்பர் பார்த்துங்க. பாக்ஸ் நம்பரில் இந்த 917ங்க நம்பர் உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்துங்க. ஒரு 6 நம்பரில் இந்த நம்பர் எனக்கு அதிகபட்சம் வர மாதிரி இருக்குது. ஓகே, அந்த கணக்கில் வந்தால் எடுத்துங்க மக்களே. டவுல்ஸ் வர மாதிரி இருக்குது. அக்ஷய கம்பெனி டவுல்ஸ் வர மாதிரி இருக்குது. வந்தால் எடுத்துங்க. பாக்ஸ் நம்பர் 750 917 206 437 533 501ங்கிற 6 நம்பர் கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்துங்க.
அடுத்தது ஏபிபிசி ஏசி பார்க்கலாம். பார்த்துங்க, ஏபிபிசி ஏசியில் 53 33 2 0 35 0 1 19. மக்களே, சைடில் 19 இந்த நம்பர் அப்படியே எழுதி கொடுக்குறேன். இந்த நம்பர் என்னோடய கணிப்பில் அதிகபட்சம் வர மாதிரி இருக்குது. என் கணிப்பில் ஒரு 100% வர வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்து பயன்படுத்திங்க. 19 நம்பர் வந்தால் பார்த்துங்க, 1 9 எனக்கு அதிகபட்சம் வர மாதிரி இருக்குது. அதனால் தனியாக எழுதி கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்துங்க மக்களே. வந்தால் மட்டும் எடுத்துங்க, தேவையில்லாமல் எடுத்துக்காதீங்க மக்களே. மறக்காமல் ஒரு லைக்காக பண்ணி வச்சுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம வீடியோ உடனே உடனே வரும். ஏதாவது புது மெத்தட் எடுத்தாலும் வீடியோ போடுறேன். சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணிங்க. முதல்ல வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். ஏதாவது புதுசாக மெத்தட் எடுத்தாலும் வீடியோ போடுவேன். கமெண்ட் பாக்ஸில் லிங்க் பண்ணி விடுவேன், அதெல்லாம் பாருங்கள். ஓகே, மறக்காமல் ஒரு லைக்கை மட்டும் பண்ணி வைங்க மக்களே. அப்போ தான் உங்களுக்கு வீடியோ உடனே போட்டால் உடனே வரும். ஓகே மக்களே.